தியாகி அறக்கொடை ஸ்தாபனத்தினுடைய ஸ்தாபகர் தியாகேந்திரன் நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஆட்பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையினுடைய நாணயங்களை சேதப்படுத்துவது குற்றமாக கருதப்படுகின்றது. இலங்கையினுடைய நாணயத்தாள்களை தன்னுடைய காலால் போட்டு மிதித்த ஒரு வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. ஒரு ஊடக நிறுவனத்துக்கு கருத்து வழங்குகின்ற பொழுது இந்த பணத்திற்கு பெறுமதி கிடையாது, இந்த பணம் அந்த அளவு பெரிய தூரமா என்று அவர் கேட்க, அந்த ஊடக நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அது என்னதான் இருந்தாலும் லட்சுமி இல்லையா என்று பதிலளிப்பது போன்ற ஒரு வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிக அளவு வைரலானது. அதை தொடர்ந்து அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளானது. பணத்தினை காலால் மிதிப்பது ஒரு குற்றம், இவர் ஏன் கைது செய்யப்படவில்லை? அதன் பின்னர் அவர் ஒரு வெளிநாட்டுக்கு உதவிகளை மேற்கொள்வதற்கு சென்றிருந்தார். இன்று வரை இந்த விடயம் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியதன் பின்னர் அவர் எந்த விதமான உதவிகளை செய்கின்ற நடவடிக்கையில் ஈடுபடாமல் அவற்றினை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைத்திருக்கின்றன. குறிப்பாக பல மக்களுக்கு தொடர்ச்சியாக உதவிகளை மேற்கொண்டு வருகின்ற தியாகேந்திரன் தற்பொழுது அந்த உதவிகளை இடைநிறுத்தி வைத்திருக்கும் காரணத்தினால் பல மக்கள் பாதிப்படைகின்றார்கள், பலர் உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் சிலர் சமூக வலைதள பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பு தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தியாகேந்திரன் வாமதேவன் யாழ்ப்பாணத்தில் அதிகளவாக உதவிகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு கொடை வள்ளல். இவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் இவர் பல மக்களுக்கு, பல துறை சார்ந்தவர்களுக்கு, பல வறுமையில் இருப்பவர்கள், பொருளாதார ரீதியில் பிற்பட்டிருப்பவர்களுக்கு வீடு, அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் கல்வி, மருத்துவம், உட்கட்டமைப்பென பல்வேறு வேலை திட்டங்களுக்கு உதவி மேற்கொள்கின்றார். அதே போன்று போலீசார், இராணுவத்திற்கும் அவர் உதவிகளை வழங்கியிருக்கின்றார். கொரோனா நிதி வழங்கியிருக்கின்றார். இவ்வாறு பல வேலை திட்டங்களுக்கு அவர் உதவி வழங்குவது உண்டு. அதே நேரம் தன்னுடைய பிறந்த நாளையும் வெகு விமர்சையாக மக்களை ஒன்று திரட்டி மக்களுக்கு உதவிகளை வழங்கி கொண்டாடுகின்ற ஒரு வளமை அவரிடம் இருக்கின்றது. அந்த வகையில் தன்னுடைய மகளின் பிறந்த தினத்திற்காக மிக அதிகளவான மக்கள் ஒன்று திரண்டு உதவிகளை பெற்று சென்றார்கள். அந்த நேரத்தில் யூடியூபர்ஸ் ஒன்று சேர்ந்திருந்து கொண்டு தியாகேந்திரன் வாமதேவனுடன் பல்வேறு கருத்துக்களை பெற்று வீடியோ காட்சிகளாக மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் ஒரு ஊடக நிறுவனம் அவ்வாறு சில வீடியோக்களை பதிவு செய்கின்ற பொழுது தியாகேந்திரிடம் சில விடயங்களை சில கருத்துக்களாக பெற முற்படுகின்ற பொழுது அவர் இந்த பணம் பெறுமதியற்ற ஒன்று, இந்த பணத்தை வைத்திருக்கின்ற பலர் உதவிகளை மேற்கொள்ளாமல் இருக்கின்றார்கள், பலருக்கு இந்த பணத்தினுடைய தேவை அத்தியாவசியமானதாக இருக்கின்றது, பலர் உணவு உட்கொள்வதற்கே வழி இல்லாமல் இருக்கின்றார்கள், வருத்தத்தில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தான் இந்த பணம் தேவை என்ற அடிப்படை எல்லாத்தையும் குறிப்பிட்டு பணத்தை காலால் போட்டு மிதிக்கின்றார். அந்த நேரத்தில் அந்த கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஊடகத்தை சார்ந்த ஒருவர் அது என்னதான் இருந்தாலும் லட்சுமி இல்லையா என்று அவா கேட்க, அதற்கு தியாகி பதில் கூறுகின்ற பொழுது அப்படி அல்ல, இது பெருமதியற்ற ஒன்று என்பதை கூறுகின்றார். ஆகவே அவர் பணத்திற்கு பெருமதி இல்லை என்ற ஒரு விடயத்தை வெளிப்படுத்துவதற்காக பணத்தை நிலத்தில் போட்டு காலால் மிதிக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ காட்சிகள்லாம் சமூக வலைதளத்தில் வைரலானது. இதன் பின்னர் தியாகியின் மீது வன்மம் கொண்டவர்கள், தியா இந்த செயற்பாட்டை விமர்சன ரீதியாக பார்க்கின்றவர்கள் என பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். பணத்தினை காலால் போட்டு மிதிக்கின்ற இயல்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சமூகத்தின் இவ்வளவு தூரம் உதவிகளை மேற்கொள்ளுகின்ற ஒருவருக்கு பணத்தினை காலால் போட்டு மிதித்து காட்டுகின்ற முறை சரியா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். அதனுடைய தொடர்ச்சி இலங்கையினுடைய நாணயத்தாள்களை சேதப்படுத்துவது, வேண்டுமென்றே சேதப்படுத்துவது ஒரு குற்றம், இரண்டரை கோடி ரூபாய் தண்டம், மூன்று வருட சிறை போன்ற விடயங்களை எல்லாம் பேசுபொருளாக மாற்றினார்கள். அதனை தொடர்ந்து இவர் உதவி செய்வது என்பதை ஒரு பொய்யான விஷயம், இவர் பலருக்கு உதவி செய்யவில்லை, தேவையானவர்களுக்கு உதவி செய்யவில்லை போன்ற மூன்றாம் தர விமர்சனங்களும் இவர் மீது முன்வைக்கப்பட்டது. அது ஒரு கட்டத்தில் போலீசார் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க விரைந்தார்கள். இவரை அழைத்து வாக்குமூலத்தை பதிவு செய்தார்கள். அதன் பின்னர் நீதிமன்றத்தில் பி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பொழுது இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இவருடைய சட்டத்தரணிகளுடைய வாதத்தை கடந்து இந்த குற்றச்சாட்டிலிருந்து இவரை பிணையில் விடுதலை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வழக்கு, இந்த பிரச்சனை தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற வழக்காக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே எதிர்வருகின்ற அடுத்த தினங்களில் இந்த வழக்கு எவ்வாறு போகும் என்பது தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே நேரம் இவர் இந்த வழக்கு அல்லது இது ஒரு சட்ட ரீதியிலான நடவடிக்கைக்கு செல்லும் என்று எதிர்பார்ப்பு உருவானதிலிருந்து உடனடியாக இவர் மறு அறிவித்தல் வரை தன்னுடைய உதவிகள் அனைத்தையும் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கின்றார். குறிப்பாக அவருடைய பார்வையில் நான் உதவி செய்தேன், உதவி செய்கிற போது இந்த பணத்துக்கு பெருமதி இல்லை என்றதை ஒரு கருத்தா சொல்ல வாரதுக்கு ஒரு உதாரணமாக காசை போட்டு மிரிச்சு காட்டிட்டேன், அதே ஒரு குற்றம் என்று சொன்னா நானே உதவி செய்வான் அப்படி என்ற ஒரு ரீதியில ஒரு பார்வை முன்வைக்கப்படுகின்றது. இந்த உதவி பலருக்கு தேவைப்படுகின்றது. தியாகி உதவி செய்யாமல் இருப்பதனால் பலர் பாதிப்படைகின்றார்கள். ஆகவே தியாகி உதவி செய்வதை வேண்டும் என்று சில யூடியூபர்ஸும் சில ஊடகங்களும் சேர்ந்து இந்த விடயத்தை மிகப்பெரிய பேசுபொருளாக மாற்றிவிட்டார்கள். தியாகியினுடைய உதவி இந்த மக்களுக்கு தேவை. ஆகவே தியாகி தொடர்ச்சியாக உதவி செய்வதற்கு அவர் முன்வர வேண்டும். தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கும் அனைத்து உதவிகளையும் மீண்டும் அவர் ஆரம்பிப்பது மக்களுக்கு பயனுள்ள ஒரு விடயம் என்ற ரீதியில் சிலர் இந்த விடயங்களை பேசுகின்றார்கள். உண்மையில் இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு செல்லுகின்ற வரை, நீதிமன்றம் ஒரு தீர்ப்பாக ஒரு விடயத்தை அறிவித்து அதிலிருந்து அவர் தப்பும் வரை உதவிகள் மேற்கொள்ளப்படுவது என்பது இங்கிருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. அவர் உதவி செய்து அதனால வந்த ஒரு வினதான் இந்த வழக்கு. ஆகவே இந்த விடயத்தில் அவர் உடனடியாக உதவிகளை செய்ய முற்படுவார்களா என்பது இங்கிருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. அதே நேரம் பலர் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இந்த வீடியோ காட்சிகளை வெளியிட்டிருக்க கூடாது, அந்த ஊடக நிறுவனம் இவ்வளவு பெரிய உதவிகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு தனிநபர் மீது வேண்டுமென்றே விஷமத்தனத்துடன் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதான ஒரு விடயத்தையும் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அது அது தொடர்பிலான பல சமூக வலைதள பதிவுகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் இவர் மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தும் சமூக வலைதள பதிவுகள் இருக்கின்றது. இந்த உதவி என்று வருகின்ற இந்த இடத்தில் தான் சிக்கலுக்குரிய நிலைமை இருக்கின்றது. இவருடைய உதவி தேவைப்படுகின்றோர் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த உதவியை இவர் வழங்குவதற்கு தடையாக இருப்பது இந்த வழக்கு. ஏன்னா உதவி செய்து ஒரு வழக்கு வந்தது, இன்னும் உதவி செய்யவளுக்கிட்ட இத்தனை வழக்கை நான் சந்திக்கணுமோ என்ற ஒரு நிலை இருக்கு. ஆனா உண்மையா உதவி செய்யறால இவருக்கு வழக்கு வேற இல்லை. உதவி செய்யறதான் எல்லாருமே விமர்சிச்சாங்க. உண்மையில உதவி செய்யறதோட அவர் நின்று போகணும். அவர் யூடியூபர்ஸுக்கு கண்டென்டா மாறுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது தியாகியினுடைய வீடியோவை போட்டு யூடியூப்பில் மிக அதிகளவான வியூவர்ஸை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைமை மாறுகின்ற பொழுதுதான் அதிகளவானோர் அங்கு சென்றார்கள். அவர் யாழ்ப்பாணத்தை தன்னட்ட தாங்கோ, அதே போல இந்த பணத்துக்கு பெறுமதி இல்லை என்று சில ஒரு கேலிக்கு கூத்தாக கூடிய விடயங்களை பேச ஆரம்பித்தார். அதன் முன்னர் அவர் தியாகி ஒரு நல்ல மனுஷன், கணவருக்கு உதவி செய்கிறார், அவர்கிட்ட போனா உதவியை பெற்றுக் கொள்றவர்கள் அதிகமானவர் இருக்கிறார்கள், இவருடைய அந்த நிறுவனத்தில் விலை குறைந்த விலையில் தான் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றது, இந்த நிறுவனத்துக்கு சென்று நாங்கள் பொருட்களை வாங்குவதன் ஊடாக கிடைக்கின்ற லாபம் இன்னும் ஒரு தரப்புக்கு உதவியாகத்தான் சென்றடைகின்றது. ஆகவே நாங்கள் அந்த கடைக்கு போய் நாங்கள் பொருட்களை வாங்கிக் கொள்றதால கிடைக்கிற லாபம் உதவிக்கு போறதால நாங்கள் அங்கேயே போய் பொருட்களை வாங்குவோம் என்று சொல்ற தரப்பு தான் அதிகமாக இருந்தது. ஆனால் இவர் ஒரு யூடியூபருக்கு ஒரு வைரல் கண்டென்டா மாறியதன் பின்னர் இவருடைய கதை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோகம் கொண்டதாக இருந்தது. அதுவும் இங்கு இருக்கின்ற மிக பிரதான காரணங்களில் ஒன்று. ஆகவே இவருடைய நடத்தையினுடைய மாற்றங்களில் ஏற்பட்ட விளைவு காரணமாகத்தான் இந்த வழக்கு அல்லது இந்த நிலைமை அவருக்கு ஏற்பட்டது. உண்மையில் அவர் செய்கின்ற உதவிகளுக்கு எதிரான விமர்சனம் என்பது அவர் மீதான ஒரு வன்மமாகத்தான் பார்க்க முடியும். நான் நினைக்கின்றேன் இந்த வழக்கு மிக நீண்ட காலம் இழுத்தடிக்கப்படுகின்ற ஒரு வழக்காக மாறுமா அல்லது குற்றத்தை அவர் ஒத்துக்கொள்ளுகின்ற நிலைமைக்கு செல்வாரா என்பதெல்லாம் தொடர்பில் நீதிமன்ற இறுதி முடிவு வரும் வரை நாங்கள் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்க முடியாது. ஆனால் தியாகியினுடைய உதவி தேவைப்படுகின்றோர் இருக்கின்றார்கள் என்ற கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அது தொடர்பில் உண்மையில் அவருடைய சொந்த பணம், அவர்தான் அது தொடர்பில் முடிவெடுக்கணும். ஆனா இப்படி அவர்கிட்ட போய் ஒரு வீடியோ காட்சிகளை எடுத்து அவருக்கு எதிராகவே ஒரு விஷமத்தனத்தை மேற்கொள்வது சரியா என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.